அயோத்திய காண்டம். இனி அயோத்திய காண்டம் ஆரம்பம். ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ண தசரத மகாராஜன் முடிவு பண்ணிட்டாரு. ஊரே ஒரே சந்தோஷத்துல மிதக்குது. ராமனை எல்லாரும் அவ்ளோ பெருமையா பாக்குறாங்க. தசரதனுக்கு வயசாயிடுச்சுன்னு ராஜ்யத்தை ராமன் கிட்ட குடுக்கலான்னு நினைக்கிறாரு. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட். கைகையோட வேலைக்காரி மந்திரை இருக்காளே, அவ கைகைய தப்பு தப்பா மூளை சலவை பண்றா. ராமனை பட்டாபிஷேகம் பண்ணா பரதனோட எதிர்காலம் என்ன ஆகும், உன் நிலைமை என்ன ஆகும்னு கேட்டு கைகைய பொறாமப்பட வைக்கிறா. முன்னொரு காலத்துல தசரதன் கைகைக்கு ரெண்டு வாரம் கொடுத்தாராம். அத இப்ப யூஸ் பண்ணிக்கோன்னு மந்திரை ஐடியா கொடுக்கறா. மந்திரை பேச்ச கேட்டு கைகை தன் புருஷன் தசரதன் கிட்ட அந்த ரெண்டு வரத்தையும் கேக்குறா. பரதனுக்கு பட்டம் கட்டணும், ராமன் பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும்னு சொல்றா. இத கேட்டதும் தசரதனுக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா இது கொடுமைன்னு உடைஞ்சு போறாரு. தம் புள்ள மேல அவ்வளவு பாசம், அதே நேரத்துல கொடுத்த வாக்கையும் காப்பாத்தணுமே. ராமன் வனவாசம். ராமனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அப்பா கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு அமைதியா காட்டுக்கு போக சம்மதிக்கிறான். தர்மம் தான் முக்கியம்னு நினைக்கிறான் நம்ம ராமன். சீதையும் லக்ஷ்மணனும் நாங்களும் வரோம்னு சொல்லி அவனோட காட்டுக்கு போறாங்க. அயோத்தி நகரமே சோகத்துல மூழ்கி போச்சு. கௌசல்யா தன் புள்ளைய பிரிஞ்சு கதறி அழறா. தசரதன் மரணம். ராமன் காட்டுக்கு போன கொஞ்ச நாள்லயே தசரதன் துக்கம் தாங்காம இறந்து போயிடுறாரு. கைகை பண்ண பாவத்தை நினைச்சு நினைச்சு அப்படியே போயிட்டாரு. ஏற்கனவே சோகத்துல இருந்த அயோத்திய நகரம் ஸ்தம்பிச்சு போச்சு. பரதன் ராமனை சந்திக்க காட்டுக்கு செல்லுதல். பரதன் ராமனை காட்டுல பாக்கணும்னு கிளம்புறான். கூட சத்ருகன், அமைச்சர்கள்னு ஒரு பெரிய கூட்டமே போகுது. எப்படியாவது ராமனை கூட்டிட்டு வந்து ராஜாவாக்கணும்னு பரதன் ரொம்ப கஷ்டப்படுறான். பரதன் காட்டுல ராமனை பார்த்து நடந்தது எல்லாம் சொல்லி அழுவுறான். ஊருக்கே நீதான் ராஜா, திரும்பி வந்து ராஜ்யத்தை ஏத்துக்கோன்னு கெஞ்சுறான். ஆனா ராமன் அப்பாவோட வாக்க காப்பாத்தணும், பதினாலு வருஷம் கழிச்சுதான் வருவேன்னு உறுதியா சொல்றான். ரெண்டு பேருக்கும் இடையில அவ்வளோ பாசம், தர்மத்து மேல அவ்வளோ நம்பிக்கை. ராமனை கூட்டிட்டு வர முடியாம பரதன் அவனோட பாதுகைகளை வாங்கிட்டு அயோத்திக்கு போறான். ராமன் திரும்பி வர வரைக்கும் அவனோட பிரதிநிதியா ராஜ்யத்தை பாத்துக்கிறான். ராமன் காட்டுல இருக்கிற மாதிரி இவனும் ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு ராமனுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். ஆக மொத்தம் இந்த அயோத்திய காண்டம் அன்பு, பாசம், தர்மம், வாக்குறுதின்னு எல்லா உணர்ச்சிகளையும் கலந்து கட்டி வச்சிருக்கும்.